ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் தலைவர் ரஜினிகாந்த் கமல்ஹாசன் நடித்து இனிமேல் வெளிவர போகிற படத்தோட கிளிம்ஸ் பார்த்தேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நான் வந்து பக்காவான ரஜினி ரசிகன். கமல்ஹாசன் படமும் பிடிக்கும். கமல்ஹாசன் படமும் தேட்டரில் போய் பார்ப்போம். ரொம்ப வருஷம் சென்று ஒரே படத்தில் வர அன்னைக்கு வந்து நினைத்தாலே இனிக்கும், ஆடுபுலி ஆட்டம், அது மாதிரி நிறையா படம் வந்து அலாவுதீனும் அற்புத விளக்கு, இது மாதிரி நிறையா படம் வந்து அன்னைக்கு வந்து சின்ன பிள்ளையில வந்து ரஜினி கமல் நடித்த படம் பார்த்துருக்கோம் ரெண்டு பேரும். மிக நீண்ட காலம் கழித்து வந்து ரஜினியையும் கமலையும் வந்து அந்த கொஞ்ச நேரம் ஒரு 3.5 நிமிஷம் கிளிம்ஸில் பார்க்கும்போதே வந்து ஒரு விதமான சந்தோஷமாக இருந்துச்சு. திரைப்படத்தை வந்து இத்தனை 50 வருஷ காலமாக வந்து ஆண்டுக்கிட்டு இருக்க ரெண்டு பேர் சூப்பர் ஸ்டாருங்கிற சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு வந்து ரஜினிகாந்த் தான். எத்தனை வருஷம் ஆனாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அதே மாதிரி வந்து சிறந்த நடிகர் வந்து கமல்ஹாசன். ரெண்டு பேர் வந்து 50 வருஷமாக அந்த திரையுலகத்தை வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பிரேமில் அது நல்லா காமெடியாக எடுத்திருக்காப்புல. ப்ரோமோ வந்து ஷூட் பண்ணுறதுல, ப்ரோமோ எடுக்கிறதுல வந்து நெல்சன் வந்து எனக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்காப்புல. ஒவ்வொரு நெல்சனுடைய ஒவ்வொரு படத்துடைய ப்ரோமோ வந்து பக்காவாக இருக்கும். இது வந்து உண்மையில இந்த இதை பார்த்தோம்னா, இந்த வீடியோ பார்க்கையில் வந்து 1000 கோடி தமிழ் படம், 1000 கோடி 1000 கோடின்ட்டு ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்போம். மொத மொத வந்து ஒரு நம்பிக்கை வரும். ஒரு தமிழ் திரைப்படம் வந்து 550 ஏற்கனவே ரஜினி படம் தான் வந்து சாதனையை வச்சிருக்கு. இருந்தாலும் அந்த சாதனையெல்லாம் முறியடிச்சு இந்த படம் வந்து 1000 கோடியை தொடும்னு வந்து நம்பலாம். ரெண்டு மாபெரும் திரை ஆளுமைகள் வந்து ஒரே சீனில் ஒரே இடத்துல வரையில உண்மையில திரை தீப்பிடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி திரை பற்றி கொள்ள போகுது. அந்த அளவுக்கு இருக்குது அந்த ப்ரோமோ. இன்னொன்று கூடுதலாக வந்து நெல்சன் படத்தில் வந்து அனிருத் மியூசிக்கு, அதை விட்டு ஒளிப்பதிவாளர் வந்து டிஓபியை வந்து ராஜீவ் மேனன் பேர் வந்து உண்மையில ஒரு பக்காவான படமாக இருக்கும் போல இருக்கு. இன்னொன்று பின்னாடி ரெண்டு போஸ்டர் இருக்கும். காட்ஃபாதர் மர்லன் பிராண்டோ நடித்த காட்ஃபாதர் போஸ்ட்டும் once upon a time America அப்படின்னு ஒரு படத்தோட ரெண்டு போஸ்டர் இருக்கும். இந்த ரெண்டு போஸ்டரையும் பார்த்தாக்கா வந்து ஒரு கேங்ஸ்டர் படம் மாதிரி தான் இருக்குது. இதோட பிரேம் வந்து அவங்க ரெண்டு பேரும் நடந்து வரையில அந்த ஒளிப்பதிவு பண்ணப்பட்ட விதம், அந்த பிரேம் வச்ச விதம் எல்லாம் சூப்பரு. அதே மாதிரி வந்து காமெடியாகவே வந்து, ஏன்னா ரெண்டு பேரை வந்து ரெண்டு முக்கியமான நடிகரை வந்து இயக்க போகையில் அதில் உள்ள சிரமம், ஒரு டைரக்டருக்கு எவ்வளோ பெரிய சிரமங்கிறத இதுலேயே வந்து எடுத்து காமிச்சிருக்காப்புல. ஒரு கண்ணாடின்னா ஒரு கண்ணாடி இதை எடுத்துட்டாரா, அவர் எடுத்துட்டாரா, அப்போ அதை மாற்றி மாற்றி எடுக்கிறத வந்து சிம்பாலிக்காக காமிச்சதாக இருக்கட்டும். அப்படி வந்து நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு கிளிம்ஸ் இது. பார்ப்போம், விரைவில் எதிர்பார்ப்போம். இந்த சந்தோஷம் கொடுத்த அளவுக்கே வந்து படமாகவும் ரொம்ப நல்லா வரும்னு எதிர்பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். உங்களுக்கு வந்து அந்த யூடியூப்பில் வந்திருக்கு, போய் பாருங்கள். எப்படி இருக்குது உங்களுக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ரஜினி ரசிகனாக பக்காவாக திருப்தியை கொடுத்த ஒரு கிளிம்ஸ் அது. நன்றி, வணக்கம்.